ஒரு பரபரப்பான பேச்சு மன்றம், நீங்க நல்லா ரசிச்சீங்க. இன்றைய தலைமுறைன்னு பேசின ரெண்டு பேரும் படு உற்சாகமா பேசினாங்க. நிஜமாவே யோசிச்சு பாருங்க. அவங்க டிவியை பத்தி சொன்னாங்க, டிவி நமக்கு வீடுகளுக்கு வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு டிவி இல்லாத காலம் ஒன்று இருந்ததுன்றது தெரியும். என்டர்டைன்மெண்ட் அப்படின்றது தெருக்கூத்து சினிமாவை தாண்டி எதுவும் இல்லாத காலம் இந்த ஊர்ல இருந்தது. அப்போ நம்ம ஊருக்கு ஒரு நாடக கோஷ்டி வருதுன்னா ஊரே திரண்டு நிக்க முடியாது. அதை விடுங்க, நாங்க இருந்த கிராமத்துல ஒரு டூரிங் டாக்கீஸ் தான் இருந்தது. வார கடைசியில படத்தை மாத்துவான். அவன் மாத்துறதுக்கு ஒரு மாட்டு வண்டியில இந்த கொலா ஒலிபெருக்கி வச்சு கட்டிக்கிட்டே வருவாங்க. பேட்டரி வச்சு ஒரு மைக் செட் போட்டு கட்டிக்கிட்டே வருவான். அது எங்க ஊர் எல்லையில நாங்க வரவேற்று ஊர் எல்லை தாண்டி விட்டுட்டு வருவோம். அவங்க நோட்டீஸ வாங்கி நாங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அண்ணே கொடுங்களே, அண்ணே நான் அண்ணே டிக்கெட் கிடைக்குமாண்ணே? அந்த ஆளு நானே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், போட்டா அங்க போய் நில்றேன். அந்த சந்தோஷம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு அவ்வளவு மொபைல்ல வந்துருச்சு. ஓடிடின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. படம் வந்து நாலு வாரத்துல புது படமெல்லாம் அதுல வருது. தியேட்டர்லாம் இடிச்சு மண்டபம் ஆகிட்டு இருக்காங்க. சென்னையில உதயம் தியேட்டர்னு ஒண்ணு இருந்தது. எவ்வளவு பெரிய தியேட்டர் அது, மூணு நாலு தியேட்டர் இருந்தது அதுல. அதுவே இப்ப இல்ல. அப்படின்னா சினிமா பாக்குறது கூட இன்னைக்கு சுமாரா போச்சு. இவங்க என்ன சொல்றாங்க, எதுக்கு தியேட்டருக்கு போனோம், அங்க போய் இவ்வளவு பெரிய பாப்கார்னை வாங்கி ஊர்ல இருக்கவனுக்கெல்லாம் செதறி. நிஜமா சொல்றீங்க, அந்த தியேட்டர்ல குடுக்குறாங்க பாருங்க ஒரு பாப்கார்ன் தப்பா, அது என்னையா, அது ஒருத்தனுக்கா இல்ல குடும்பத்துக்கா அவ்வளவு பேருக்குமா? இப்படி தூக்கிட்டு வர்றாங்க. கல்யாண வீடுகளை சீர் கொண்டு வர மாதிரி ஒரு பாப்கார்ன் வருதுயா. இதுக்கெல்லாம் காசு கொடுத்து எதுக்கே போனோம், வீட்டுல உட்கார்ந்து பார்க்கலாம்ல. இந்த தலைமுறைக்கு வாய்ப்புகள் அதிகம்னு இவர் சொன்னார் பாருங்க, இது ரொம்ப உண்மைங்க. நாங்க எல்லாரும் வேலைக்கு, அதை விடுங்க, எங்களுக்கெல்லாம் இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அப்ப வரல, எஸ்எஸ்எல்சி தான்.
இந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்து நம்பர் மட்டும் வரும். நம்பர் எதுல வரும்னா தினத்தந்தி, மாலை முரசு, மாலை மலர், தினமலர் இதுல வரும். அது காலையில சிறப்பு பதிப்புன்னு போட்டிருப்பாங்க. பரீட்சை ரிசல்ட் வர்ற அன்னைக்கு பயலுங்க காலையில பல் விளக்காம போயிடுவாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கம், மதுரையில பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் அந்த நியூஸ் பேப்பர் கிடைக்கும். ஒரு பெரிய ஷீட், ஒத்த பேப்பர், அதுலதான் வரும். அந்த நம்பர் அதுல போட்டிருப்பாங்க. அது வந்துருச்சுன்னு வைங்க, அவன் ஆடுற ஆட்டம் என்ன. வரலைன்னா பல பேர் ரயில்ல விழுந்துருவாங்க. நான் சொல்றது உண்மை, எனக்கே தெரியும். அந்த பேப்பர்ல நம்பர் வரலைன்னு ட்ரெயின்ல விழுந்தவனுக்கு அடுத்த நாள் பேப்பர்ல பாஸ் ஆன நம்பர் வந்ததெல்லாம் எனக்கு தெரியுங்க. அதுல போட்டிருப்பாங்க விட்டு போன நம்பர்கள் அப்படின்னு. இவன் வாழ்க்கையே போயிடுச்சு. இன்னைக்கு அந்த பிரச்சனை இருக்கா? ஏன் சிஇஓக்கு தெரியும், மொபைல்ல ரிசல்ட் வருது, ஏமாத்த முடியாது. அவங்க அப்பா ஏற்கனவே மொபைல்ல பாத்துட்டாரு, என்னடா வாங்கியிருக்கோம்ல, என்னடா வாங்கியிருக்க, போட்டிருக்காங்கல்ல, என்னடா போட்டிருக்காங்க, மார்க்கு தான், என்ன இவ்வளவுதானே வாங்கியிருக்க, இதுக்கே நீங்க சந்தோஷப்படணும். எனக்கு இருக்கிற டென்ஷனுக்கு நீங்க என்ன பள்ளிக்கூடமா சேர்த்தீங்க, என்ன பள்ளிக்கூடமா அது? எப்ப சொல்றான்? ரிசல்ட் வரும்போது சொல்றான். எங்களுக்கு இருந்த வாத்தியார்லாம் வாத்தியாரா பாதி நேரம் பள்ளிக்கூடத்துக்கே வரமாட்டாங்க. எல்லாரும் கடைசியில திட்டு வாங்குறது வாத்தியாரா தான் இருக்கும். இப்படித்தானே இன்னைக்கு ரிசல்ட் கைக்கு வருது இல்ல. எத்தனை டெக்னாலஜி வளர்ச்சிங்க சார். நம்ம ஊர்ல இப்ப நாங்க எல்லாரும் பிளாக் போர்டுன்னு ஒண்ணு இருந்தது. ஊமத்தை இலையும் கறிக்கட்டையும் அரைச்சு எங்க வாத்தியார் போய் தூக்கிட்டு வாங்கடான்னு. ஊமத்தை இலையும் கறிக்கட்டையும் வச்சு நச்சு பிளாக் போர்டுல தேய்க்கணும். ரெண்டு நாளைக்கு இந்த கை ஹேர் டை பண்ண மாதிரியே இருக்கும். ஹேர் டை பண்றோம் இல்லைங்க, ஊமத்தை இலையும் கறிக்கட்டையும் வச்சு அடிச்சோம்னா அந்த ஹேர் டை அழகா இருக்கும். பிளாக் போர்டுக்கு போட்டிருப்போம். ஆனா அது அதை பறிக்கிறதுக்கு இதை செய்யறதுக்கு நாங்க ஓடுவோம் பாருங்க. ஏன்றீங்க, அரை நாள் பள்ளிக்கூடம் போகணும்ல சார், நான் போறேன் சார். அது ஒரு சுகமியா. அது எல்லாத்தை விட வகுப்பறையில ஆசிரியர்கிட்ட அடி வாங்குறது இருக்க, அது மாதிரி சுகம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், பொன்னையான்னு அவருக்கு பேரு. காதுல கை வச்சாருன்னா ரத்தம் பார்க்காம விட மாட்டாரு, நம்மிண்டி எடுத்துருவாரு. ஆனா அவர்கிட்ட படிச்ச அந்த பழைய நினைவுகள் இன்னமும் எங்கள் நெஞ்சில் பசுமையாக இருக்கிறது.
இன்னைக்கு பயில்க ஸ்மார்ட் கிளாஸ்ன்றான். நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போன வாரம் போயிருந்தேன். First fifteen minutes there will be T V show, next fifteen minutes smart black board, next fifteen minutes actual black போர்டுன்றாங்க. இது என்ன சீன் மாறுற மாதிரி மாறுது. நான் அப்படி பள்ளிக்கூடத்துக்கு தான் நம்ம பணம் கட்டி படிக்க வைக்கிறோம், அதானங்க நம்ம செய்யறோம். இந்த எல்கேஜி பிள்ளைகளுக்கு கவுன் போடுறாங்கன்னாங்கல்ல, அதுக்கு சிறப்பு விருந்தினர் யாரா? கவிதா ஜவஹரா. அதை அவங்க சொல்லாம விட்டாங்க. நான் கூட அது மறுப்பாங்கன்னு நினைச்சேன். உண்மையை அவங்க மறுக்க மாட்டாங்க. இவங்க அங்க போய் hi, you are graduate, L K G graduate. எங்க பொழப்ப பாருங்க. நாங்கெல்லாம் பிஏ பிஎல் படிச்சவன், எம்ஏ எம்ஃபில் படிச்சவெல்லாம் கிராஜுவேட் கிடையாதா? L K G graduate, play school graduate. எப்படிடா ஏமாத்துறீங்க? இந்த வாழ்க்கையே வேடிக்கையாக இல்லை. இந்த தலைமுறையில ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒண்ணு இருக்கு. நாங்க நிஜமாவே அது முந்தியெல்லாம் நினைக்கவே முடியாதுங்க. இப்ப நான் எங்க பேங்க்குக்கு போகாம நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம், யார் யாரு பணம் கட்டுறீங்களோ வீட்டுல வந்து கட்டுங்க, என் அக்கௌண்ட்லயே போட்டுக்கிறேன், எடுக்கிறவங்க வீட்லயே வந்து எடுங்கன்னா சாயந்தரமே போலீஸ் வந்து கொண்டு போயிருந்தாங்க. ஏன்டா பேங்க் அக்கௌண்ட் வீட்லயா பேங்க் வைக்கிற? ஆனா இன்னைக்கு சாப்ட்வேர் கம்பெனிக்காரன் ட்ரெஸ் தேவையில்லைங்க, அரை டிராயர் போதும். ஆபீஸுக்கு ஒரு டை கட்டுறது, ஷூ பேண்ட் இதெல்லாம் கிடையாது. கீழே லுங்கி கட்டியிருக்கான், மேல ஒரு டி ஷர்ட்டை போட்டிருக்கான். அவர் வந்தாருன்னா ஐ மீன் மீட்டிங் அப்படின்றாங்க. எல்லாம் அங்க ஒரு அம்மா வந்து சுடிதார்ல தெரியுது, இன்னொரு அம்மா நைட்டிலேயே மீட்டிங் அட்டன் பண்ணுது. எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஆனா சம்பளம் மட்டும் கரெக்டா கொடுத்துறாங்க. போன தலைமுறையில அது சத்தியமா நினைக்க முடியாதுயா. ஒண்ணு ஆபீஸ், ஸ்கூலு, காலேஜ், இல்ல வீடு. ஆனா அஞ்சு மணிக்கு அவன் வந்துட்டான்னு வைங்க, கடவுளா இருந்தாலும் அவனை போய் கூப்பிட முடியாது. இப்ப நீங்க இந்த வருவாய்த்துறையில அதுல எல்லாம் இருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் நினைச்சா சில சமயம் சந்தோஷமா இருக்கு, சில சமயம் கஷ்டமாவும் இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்க வேலை செய்யணும். என்னங்க அது உண்மைதானுங்க? இப்போ இவர் மாதிரி வாத்தியார் இருக்காருன்னு வைங்க, நாலரை மணிக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அடிக்கிற கிராமத்து பள்ளிக்கூடம்னு வைங்களேன், அது பயலுங்க என்ன சொல்றாங்க, சார் பஸ் வந்துரு சார்.
சார் பஸ் வந்துருச்சு சார், நீங்க தான் அப்புறம் போக முடியாது, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நாங்க உள்ளூர். அவங்க வாத்தியாருக்கு பாடம் நடத்துவாங்க, அடிக்கணும் அடிக்கணும் அடிச்சுட்டு அவங்களே பஸ்ஸை நிறுத்துவாங்க. ஆனா ஏத்துங்க, எங்க வாத்தியார் வராருங்க, ரெண்டு நாளைக்கு அந்த ஊர்ல வச்சிருக்க, நீங்க கூட்டு வராங்க. வாத்தியார்கள் எல்லாம் வீட்டுக்கு போனாங்கன்னா அங்கேதான் ராத்திரி பத்து மணிக்கு சிஇஓ கூப்பிட போறாரா, நீ இன்றைக்கு என்ன பாடம் நடத்தினாய், நடத்தினா சொன்னையா. அந்த ஒரு ஆர்டிஓ ஒரு அரசு துறையில இருக்கிற தாசில்தார் என்ன செய்யணும், எந்நேரம் கூப்பிட்டாலும் ரெடியா இருக்கணும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உட்கார்ந்து இருக்கான். I am in call with my boss in அமெரிக்கான்றான். என்னங்கடா நீங்க எப்படா குடும்பம் நடத்துவீங்க, எப்ப சாப்பிடுவீங்க, எப்ப கண்ணீர் வெடிப்பீங்க, என்னடா இது? இதுதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம். இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு இவங்க திட்டுறாங்க. ரெண்டுமே கேட்க ஜாலியா இருக்கு. என்னங்க இந்த ஐஸுக்கு அலைஞ்சது இருக்கு பாருங்க, கவிதா ஜவஹர் ரொம்ப நல்லா சொன்னாங்க. அந்த ஐஸுக்கு ஒரு டப்பா பெட்டி இருக்கும், அவனுக்கு டப் டப்புன்னு அந்த பெட்டி அடிப்பான், அந்த மூடிய திறந்து டப் டப்புன்னு அடிப்பாயா, ஏரியாவே கூடி நிக்கும். அண்ணே ஐஸ் எம்பிட்டுனே அஞ்சு பைசா, எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, அஞ்சு பைசா அண்ணே வாங்கிட்டு வந்துடுறேன் போயிடாதீங்கண்ணே. இருந்து வீட்டுக்கு போய் அஞ்சு பைசா கேட்டா உண்மையிலே சொல்றேன் ஐயா, தரமாட்டாங்க ஐயா. நான்லாம் அழுதி இருக்கேன், அஞ்சு பைசா பாருங்க தொலைச்சு முடிய போயிருங்க. இங்கிருந்து ஓடி அந்த அண்ணே போயிடாதீங்கண்ணே, திரும்பி உள்ள போய் அஞ்சு பைசா அப்படி வாங்கி குச்சி ஐசியா ஒரு குச்சியில சொருகிருப்பாங்க, வாங்கி வாய்க்கிட்ட கொண்டு வரும்போது குச்சி மட்டும்தான் இருக்கும், ஐஸ் ஐஸ் கீழே விழுந்துருக்கா. அதை எடுத்து மண்ணெல்லாம் ஊதி அதுக்கு.